ஃப்ரெண்ட்ஸ், ஐபிபிஎஸ்லேருந்து பாருங்கள், P O கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சினா நாலாயிரத்தி நானூற்றம்பத்தஞ்சு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. So central bank, Indian bank, Indian Overseas bank இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பதினோரு பேங்க்கில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்க போகுது. Freshers வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் உங்களுக்கான ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து இருக்கும். லாஸ்ட் டேட்டு வந்து டுவெண்ட்டி ஒன் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ஐபிபிஎஸ்லேருந்து பாருங்கள், இப்போ வந்து உங்களுக்கு வந்து P O கேட்டகரிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரொஃபஷனரி ஆஃபீஸர் கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ இங்கே டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் ஆகஸ்ட்லேருந்து உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட்டு வந்து டுவெண்ட்டி ஒன் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷனுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து அக்டோபர் மந்த் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து நவம்பரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்கான இதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஜான்வரி பிப்ரவரியில் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், பேங்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பதினோரு பேங்க்கோட லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Bank of Baroda, Canara bank, so அதுக்கப்புறம் Indian Overseas bank, U C O bank, Bank of India, Central bank, Punjab National bank, Union bank, Bank of Maharashtra, Indian bank, Punjab and Sind bank வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதினோரு பேங்க்லேயுமே வந்து உங்களுக்கான வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி நானூற்றம்பத்தஞ்சு வேகன்சி வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் இருபது, அதிகபட்சம் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ எனி டிகிரி எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிகிரி தான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷனு. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து ஃபீஸு. இதே மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாம் எட்நூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ட்ரக்சர் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரிலிமினரி எக்ஸாம் நான் சொன்ன பற்றில அதுக்கான பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நூறு கொஷின்ஸ் வந்து வரும், நூறு மார்க் வந்து இருக்கும். அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அதில் குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நூற்றம்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து வரும், இரநூறு மார்க் வந்து இருக்கும். ஸோ த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கான லெட்டர் ரைட்டிங் அண்ட் எஸ்ஏ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். அதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு மார்க் வந்து தராங்க. ஸோ இது வந்து பாருங்கள் முப்பது நிமிஷம் இதுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்னு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே உங்களுக்கு வந்து இதில் அலாட் பண்ணியிருப்பாங்க. அதில் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா அது கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் வந்து பார்த்தோன்னா எங்கெங்கே சென்டர் வந்து இருக்குன்னா சென்னை இருக்கும், கோயம்புத்தூர் இருக்கும், மதுரை இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா திருச்சிராப்பள்ளி, இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்குமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க ஐபிபிஎஸ் டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து, left thumb impression, hand written declaration, அதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன், இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பேங்க்கோட லிஸ்ட்டுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு மொத்தமாக வந்து பதினோரு பேங்க்லேயே வந்து எவ்வளோ வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றம்பத்தஞ்சு வேகன்சி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு சில பேங்க்கில் வந்து என்ஆர்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து நாட் ரிப்போர்ட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து இன்னும் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் அந்த பேங்க்லேயுமே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், பேங்க் ஆஃப் இந்தியாக்கெலாம் ஒரு எட்நூற்றி எண்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. கனரா பேங்க் ஒரு எழுநூற்றம்பது வேகன்சி அப்டேட் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் பேங்க்லாம் வந்து பாருங்கள் ரெண்டாயிரம் வேகன்சி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் இரநூத்தறுபது வேகன்சி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் இந்தியன் பேங்க் இந்த மாதிரி ஒரு சில பேங்க்லாம் வந்து பார்த்தோன்னா ஒன்று அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் அதுலேயுமே வேகன்சி வந்து வரும். இன்னுமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஐநூறு வேகன்சிக்கு மேலே வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஐயாயிரத்து ஐநூறுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்கும். ஆனால் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இதை வந்து இந்தியா முழுக்க இந்த வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து டீசெண்டான வேகன்சி தான் வந்து இருக்கும். ஒரு முந்நூறு வேகன்சிக்கு மேலே கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ நம்ம லொக்கேஷன்லேயே வந்து உங்களுக்கான ஜாப்மே வந்து இருக்க போகுது. ஸோ இதில் எக்ஸாம் சென்டர்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அதில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து பாருங்கள் எங்கெங்கே சென்டர் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மெயின் எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னை, மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இங்கே வந்து பார்த்தோன்னா நீங்கள் மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸு எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.